மா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மா தொலைக்காட்சி 6வது ஆண்டை வந்து தாண்டி 7வது ஆண்டுல வந்து அடியெடுத்து வைக்கிறாங்க. ஸோ இந்த நல்ல நாளில் வந்து நம்ம நிகழ்ச்சியை பண்ற இந்த அரங்கத்துக்கு வந்து நிறைய விருந்தினர்கள் வந்துட்டே இருக்காங்க. ஸோ அதில் வந்து ஒரு விருந்தினராக நம்ம பக்கத்துல யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல்லை மாவட்டத்தில் வந்து இவங்களை வந்து மோஸ்ட்லி நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முகநூல் நண்பர்கள் குழு அப்படிங்கிற குழுவில் வந்து தலைமை ஒருங்கிணைப்பாளராகவும் சமூக ஆர்வலராகவும் இருந்துக்கிட்டு நம்ம ஊர்ல வந்து அந்த வெள்ளமெல்லாம் பாதிப்பு ஏற்பட்டுச்சு, அதுக்கு முன்னாடியும் சரி அதுக்கு பின்னாடியும் சரி நிறைய மக்களுக்கு நிறைய அந்த சமூக பணிகள் எல்லாம் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ நெல்லை டேவிட் அவர்கள் வந்து நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம். ஸோ டேவிட் சாருக்கும் மா தொலைக்காட்சிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நம்ம ஒரு சின்னதாக ஒரு வாட்டி பார்த்துடலாம். ஸோ நம்ம மா தொலைக்காட்சி நிறுவனர் ராஜா அண்ணன் அவங்களும் சரி, டேவிட் சார் அவங்களும் சரி நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆரம்பத்துல இருந்தே நம்ம மா தொலைக்காட்சியோட அவங்க வந்து ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. கேமரா முன்னாடி அவங்கள நீங்கள் எப்பயாவது தான் பார்க்க முடியும், மற்றபடி அவங்களுக்கும் மா டிவிக்கு வந்து எப்பயுமே ஒரு சம்பந்தம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ சார், நீங்கள் வந்து நம்ம நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கும் நம்ம மா தொலைக்காட்சி பற்றி என்ன சொல்ல போறீங்க?
மா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இந்த 7ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிற மா தொலைக்காட்சி நிர்வாகத்திற்கும் மனமார்ந்த எங்களுடைய முகநூல் நண்பர்கள் குழு சார்பில் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி நன்றி.
நான் வந்து இந்த முகநூல் நண்பர்கள் குழு அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து கடந்த ஒரு 4 வருடங்களுக்கு முன்பு நான் ஆரம்பித்தேன். அந்த ஆரம்பிக்கும் பொழுது நம்முடைய மா தொலைக்காட்சியோட நிர்வாக இயக்குனர் ராஜா அவர்கள் தான் என்னோடு கூட இருந்து என்னுடைய மூத்த சகோதரனாக இருந்து இப்படி ஒரு அமைப்பை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனை கொடுத்து இன்னைய வரைக்கும் நாங்கள் 4 வருஷத்தை முடித்து 5ஆம் ஆண்டில் இப்போ நாங்கள் அடியெடுத்து வச்சுருக்கோம். இந்த 5 வருடமும் என் கூட இருந்து ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் எப்படிலாம் உதவிகள் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு நிறைய ஆலோசனைகள் வழங்கி அதை சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம்.
சரி. ம்
அதுபோக இந்த முகநூல் நண்பர்கள் குழு மூலமாக நாங்கள் செய்கிறத காரியங்கள்லாம் வெளிக்கொண்டு வர்றதுக்கு இந்த மா தொலைக்காட்சி எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது.
முக்கியமான ஒரு ஊடகமா இருக்கு.
ஒரு முக்கிய ஊடகமாக இருந்து எங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே இந்த திருநெல்வேலி மாவட்ட மக்களுக்கு தெரியப்படுத்துகிற ஒரு நல்ல ஒரு ஊடகமாக எங்களுக்கு மா தொலைக்காட்சி இருந்திருக்கிட்டு இருக்கு.
ஓகே. ம் தெரியப்படுத்தவும்.
அதனால் மா தொலைக்காட்சி நிர்வாகத்திற்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thank you, thank you sir.
இப்போ வந்து உள்ளூர் தொலைக்காட்சியான இந்த மா தொலைக்காட்சி உலக தொலைக்காட்சியாக வேண்டும் என எங்களுடைய முகநூல் நண்பர்கள் குழு சார்பில் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம்.
ம் ம் நன்றி நன்றி சார். ஸோ வந்து சார் ரொம்ப அழகா அருமையா அற்புதமாக வந்து அவங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சாங்க. ரொம்ப நன்றி sir.
Thank you madam.